சொல்லுமா, ஸ்டார்ட் பண்ணு.
அமிலமா காரமா சோதனை. இது வந்து புளி கரைசல்,
அம்மா.
சோப்பு கரைசல், எலுமிச்சை சாறு, தக்காளி சாறு, சுண்ணாம்பு கரைசல், ஷாம்பு. இப்போ வந்து இதை வந்து அமிலமா காரமா அப்படின்னு நம்ம வந்து சோதனை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து செம்பருத்தியை வந்து ஒரு வெள்ளைத்தாளில் வந்து நம்ம தேய்ச்சோன்னா இது ப்ளூ லிட்மஸ் தாளாக ஆயிரும். இது வந்து அமிலமா காரமாக சோதனை செய்ய போகிறோம்.
காமி காமி.
அமிலம் வந்து நீல லிட்மஸ்
இப்படி காமிம்மா. செம்பருத்தி இலைய வந்து ஒரு பேப்பரில் இந்த கையை மடக்கி வை, ஃபுல்லாக விரிச்சு வைக்காத.
செம்பருத்தியை வந்து நம்ம வெள்ளைத்தாளில் தடவுனோன்னா இது வந்து நீல லிட்மஸ் தாளாக மாறிடும். இது அமிலம் வந்து நீல லிட்மஸ் தாளை சிகப்பாக மாற்றும். அந்த சோதனை தான் செய்ய போகிறோம். செம்பருத்தி பூ இதை வந்து நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா வெள்ளை தாளில் அது வந்து ப்ளூ லிட்மஸ் தாளாக மாறிடும். அந்த சோதனை தான் இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு வந்து புளி கரைசலில் நான் நீல லிட்மஸ் தாளை விடுறேன். இது அமிலமாக காரமான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அமிலம். ஏன்னா அமிலம் வந்து நீல லிட்மஸ் தாளை சிகப்பாக மாற்றும். அதுக்கப்புறம் சோப்பு கரைசல். சோப்பு கரைசலை வந்து அமிலமாக காரமான்னு பார்க்க போகிறோம். சோப்பு கரைசலை வந்து நம்ம நீல லிட்மஸ் தாளை விடும்போது அது நீல கலர்லேயே இருக்குது. அதனால் இது வந்து சோப்பு கரைசல் வந்து அமிலம் கிடையாது. எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறில் வந்து நம்ம அமிலமாக காரமான்னு செக் பண்ணுறோம். எலுமிச்சை சாறில் விடும்போது அமிலம் வந்து சிவப்பு கலரில் மாறி இருக்குது. எலுமிச்சை சாறு வந்து அமிலம். தக்காளி சாறு அதில் வந்து நம்ம இதை விடுறோம். இதுவும் ப்ளூ கலரில் தான் இருக்குது. இதுவும் அமிலம் கிடையாது. சுண்ணாம்பு தண்ணி அதில் நம்ம விட்டு செக் பண்ண போகிறோம். இது ப்ளூ நீல நிறமாக தான் இருக்குது. இது அமிலம் கிடையாது. ஷாம்பு இதுவும் நீளமாக தான் இருக்குது. இது அமிலம் கிடையாது. இப்போது காரம் சோதனை செய்ய போகிறோம். காரம் வந்து சிவப்பு லிட்மஸ் தாளை நீளமாக மாற்றும். புளியை விடுறோம். புளி வந்து காரம் கிடையாது. சோப்பு கரைசல் இதுவும் காரம் கிடையாது.
சோப்பு கரைசல் காரம்தான். செவக்க நீளமாக மாறிடுச்சுல.
நீல நிறமாக மாறி இருக்கு. இது காரம் தான்.
ஆ.
அதுக்கப்புறம் எலுமிச்சை சாறு.
செய்கிறேன்.
மிஸ் ரெண்டு டைம் சொல்லி காமிக்கிறேன். இது காரம் கிடையாது. சுண்ணாம்பு, காரம். இதுதான் அமிலமாக காரமாக சோதனை. அந்த பீட்ரூட்டை வந்து நம்ம வெள்ளைத்தாளை தேய்க்கும் போது இந்த சிவப்பு லிட்மஸ் தாள் கிடைக்கும். நன்றி.